Hi friends, welcome to Divya samayal. வெள்ளரி பழத்தை வச்சு ஜூஸ் எப்படி போடலாங்கிற வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஜூஸ் வந்து டயட்டில் இருக்கிறவங்க குடிக்கக்கூடிய ஜூஸ். அதுவும் சம்மர் டைம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஜூஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வெள்ளரி பழம் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப பழுத்த பழம் கிடையாது, காய் தான். வெள்ளரி காய் கடித்தாலே போதுமான அளவு தான். அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த காயை நான் ரெண்டு துண்டாக வெட்டிக்கிறேன். உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டயட்டில் இருக்கிறவங்க தான் குடிக்கணுன்ட்டு இல்லை, நார்மல் பீப்புள்ஸும் குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த ஜூஸை வந்து காலையில் வெறுமனே நம்ம எடுத்து குடித்தோன்னா நம்மளுக்கு வந்து தொப்பை இருந்துச்சுன்னா அது கம்மியாகும். தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிற மாதிரி தான். இன்றைக்கி நான் நார்மல் மிக்சி ஜாரில் போட்டு தான் ஜூஸ் எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஜூஸ் அரைக்கிற மிக்சி கப் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பீஸ் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே புதினா இலை ஒரு 4-5 இலை போல் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட லெமன் வந்து பாதி லெமனில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. ரொம்ப லெமன்லாம் தேவைப்படாது, கொஞ்சமாக விட்டாலே போதும். அதுக்கப்புறம் 2 துண்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 4 மிளகு, இஞ்சி போடணுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா அரைச்சாச்சு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மீதம் இருக்கக்கூடிய வெள்ளரிக்காயையும் நான் இந்த மாதிரி ஜூஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ஃபில்ட்ரு பண்ணாமல கூட குடிக்கலாம். உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணாமல குடிக்க ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சிச்சுன்னா ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வெள்ளரி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Divya சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.